20வது வாரம் ஏ ஆப்ஷன்ல 50 நபர்களுக்கும், பி ஆப்ஷன்ல 50 நபர்களுக்கும், சி ஆப்ஷன்ல ஒரு நபருக்கும் 101 நபர்களுக்கு குலுக்கல் முடிச்சாச்சு. பரிசு பொருள் வழங்கிடலாம் இன்றைக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா 20வது வாரம் டி ஆப்ஷன்ல 50 நபர்களுக்கு Crompton iron box, V-Guard water heater, bucket water heater, V-Guard current அடுப்பு பரிசு பொருளை காத்துட்டு இருக்கு. அந்த 50 அதிர்ஷ்டசாலி யார் அப்படின்னு சொல்லிட்டு குலுக்கல் நடத்தி பார்த்துருவோம். வாங்க, யாராவது சீட் எடுக்காதீங்க, வாங்க. ஒரு 10 சீட் எடுத்து கொடுங்க. தம்பி வாங்க, வாங்க வாங்க, ஒரு 10 சீட் எடுத்து கொடுங்க. அந்த பக்கம் திருப்பிக்கோங்க. 10 சீட் எண்ணி போடுங்க. கரண்ட் அடுப்பு காம்பவுண்டுடைய முதல் நபர், முதல் அதிர்ஷ்டசாலி 072, 072 பால்ராஜ் காணிக்கசாமி கோணையப்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பினுடைய முதல் அதிர்ஷ்டசாலியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. 216, 216 ஏ வெங்கடேஷ் செந்தாரப்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர், கரண்ட் அடுப்பினுடைய அடுத்த நபர் 115, 115 அருணாதேவி விளாரிபாளையத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பினுடைய அடுத்த நபர் 029, 029, 029 சத்யா ரவி தெடாவூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் 053, 053 சார்லஸ் குழந்தை மேரி கெவின் கோடையப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர், கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 263, 263 மஞ்சு பனமரத்துப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் 154, 154 ஜான் கெஸ்வின் குலவேந்திரன் கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பினுடைய அடுத்த நபர் 030, 030 ஹான்சன் பிடி கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. கரண்ட் அடுப்பினுடைய 9வது நபர் 038, 038, 038 புகழ் இனியன் சகாய மேரி கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் 10வது நபர் 124, 124 எல்லம்மாள் ஒடுவன்குறிச்சியிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க, வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த 10 நபர், முதல் 10 நபர் முடிஞ்சு அடுத்த 10 நபர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். வாங்க, ஒரு 10 சீட்டு எடுத்துக்கோங்க, வாங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. கரண்ட் அடுப்பு காம்போவின் 11வது நபர் 007, 007, 007 விபி இன்பண்ட் ஆருத்தியா கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். அடுத்த நபர் 093, 093 யுவஸ்ரீ டாட்டர் ஆஃப் மாலா சதீஷ்குமார் தம்மம்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 237, 237 அமிர்தா தம்மம்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 060, 060 லதா RBL D மங்கப்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். அடுத்த நபர் 194, 194 கஸ்தூரி தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். அடுத்த நபர் 162, 162 ரோஜா டாக்டர் ஆஃப் வேலு தமிழன் கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க, வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 049, 049 விகாஸ் அறிவழகன் தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. பாத்தீங்க அப்படின்னா 6 வாரம் தான் பணம் கட்டுறீங்க, அதுக்கப்புறம் கட்டல, உங்க அதிர்ஷ்டத்தை இழக்கிறீங்க. கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 110, 110. சாசனா ஒடுவன்குறிச்சியிலிருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் 19வது நபர் 157. 157. தமிழ்ச்செல்வி ஈஸ்வரன் நாயகிப்பட்டியிலிருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் 20வது நபர் 020. 020. 020 சாகுல் அமீது தம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் 20 நபர்கள் முடிவு பெற்றுச்சு. அடுத்த 10 நபர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். வாங்க, ஒரு சீட் எடுத்து கொடுங்க. நன்றி. கரண்ட் அடுப்பு காம்போவின் 21வது நபர் 258. 258. கோமதி வெண்ணந்தூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 274. 274 ஜெயகிருஷ்ணா அம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 286. விஷ்ணு நாமக்கல்ல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 032. 032. 032 சுரேஷ் தம்மம்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. பாத்தீங்க அப்படின்னா 3 வாரம் தான் பணம் கட்டுறீங்க. அதுக்கப்புறம் கட்டல, உங்க அதிர்ஷ்டத்தை இழக்கிறீங்க. அடுத்த நபர் 139. கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் சபரிவாசன் வெள்ளாளகுண்டம். வெள்ளாளகுண்டத்துல சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 196. 196. 196 கவியரசன் சொல்லிட்டு தமிழ்நாட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் 033.
033 SR மங்கப்பட்டியிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 220. 220 எஃப் ராஃபியா தம்மம்பட்டிலிருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 014. 014 ஆர் ஆனந்த் கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. ஆனந்த் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் 30வது நபர் 208. கரண்ட் அடுப்பு காம்போவின் 30வது நபர் 208 சிசாந்த் துறையூர்ல இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவினுடைய 30 நபர்கள் தேர்ந்தெடுத்தாச்சு. அடுத்த 10 நபர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். வாங்க, ஒரு பஸ் சீட் எடுங்க. ஒரு பஸ் சீட் எடுங்க. இதுல அதை பார்த்துக்கலாம். ஒரு பஸ் சீட் எடுத்துக்கோங்க.
இப்பதான் படிச்சாங்க.
221 நம்பர். சரி, ஓகே. சரி, பிரிங்க. 31. 238. 38 தரணிகா ஸ்ரீ தம்மம்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 281. 281 சைலேஷ் வெங்கடேஷ் தம்மம்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. 9 வாரம் தான் பணம் கட்டுறீங்க. உங்க அதிர்ஷ்டத்தை இழக்கிறீங்க. அடுத்த நபர் 218 ஜான் தாபா தம்மம்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 228. 228 எம் தரணி சன் ஆஃப் மோகன் தம்மம்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 039. 039 ஸ்டீபன் செல்வராணி கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 289.
289 தன்யஸ்ரீ சரண்யா, நாமக்கல்ல இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்கீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 236. 236 M Shalini daughter of Murugesan, தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் 206. கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 206. 206 ஜெயமணி, கொண்டையம்பல்ல இருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 013. 013. 013 நிதிஷ் சன் ஆஃப் மோகன், அம்மம்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் 40வது நபர் 257. 257 சஞ்சனா, பிலிப்பாக்கோட்டையிலிருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கடைசி 10 நபர், கரண்ட் அடுப்பு காம்போவினுடைய கடைசி 10 நபர். 40 நபர்கள் முடிவு பெற்றுச்சு. கரண்ட் அடுப்பு காம்போவினுடைய கடைசி 10 நபர். வாங்க, ஒரு 10 சீட் எடுத்து கொடுங்க. வாங்க, ஒரு 10 சீட் எடுத்து கொடுங்க.
எண்ணி போடுங்க. ஒன்று ஒன்று எடுத்து கூட அவங்களே எண்ணிப்பாங்க.
ஃபாஸ்டா ஃபாஸ்டா போடுங்க எடுத்து. 5, 6, 7, 8, 9, 10. கரண்ட் அடுப்பு காம்போவின் 41வது நபர் 240. 240 மித்ராஸ்ரீ, தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 252. 252 முத்துமலை முருகன், பிலிப்பாக்கோட்டையிலிருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நபர் 290. 290 கவியாலினி டாட்டர் ஆஃப் விஜய், சேலத்திலிருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 212.
212 மாசிகா தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 107. 107.
எல்லாம் ஓகே போட சொல்லிவிட்டா?
107 மெய்யழகி வெள்ளாளங்குண்டத்திலிருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். 164. 164 டேனியல் துரு சன் ஆஃப் மத்தியாஸ் கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்கீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 006. 006 பிபி இன்ஃபன்ட் நேவியா கோனேரிப்பட்டில இருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் அடுத்த நபர் 077. 077 ரகுமான் சன் ஆஃப் மதினா பேகம் தம்மம்பட்டில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் 49வது நபர் 057. 057 ஆனந்த் பீடா ஸ்டால் தம்மம்பட்டியிலிருந்து சீட்டு போடுறீங்க. 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். கரண்ட் அடுப்பு காம்போவின் 50வது நபர். 20ல டி ஆப்ஷன்ல 50 நபர்களுக்கு கரண்ட் அடுப்பு. அதுல 50வது நபர் 297. 297 சுதாகர் கௌரி அப்படின்னு சொல்லிட்டு மேச்சேரியில இருந்து சீட்டு போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். 20 வாரமும் சரியா பணம் கட்டுறீங்க. வாழ்த்துக்கள். அடுத்து பரிசு பாத்தீங்க அப்படின்னா பட்டர்ஃப்ளை 3 பர்னர் அடுப்பு பரிசு பொருள் ரெடியா இருக்கு. ஒரு 4 மினிட்ஸ் பாத்துடலாம் இப்போ.